எப்பா வேலை முடிச்சு நம்மளே லேட்டாக வரோம். இந்த பஸ்ஸுக்காரன் நிற்கிறானா பாரு. நம்ம நிற்கிறது கண்ணுக்கு தெரியுதா இல்லையா? இவனுங்க வந்தாலும் கும்பலாக தான் வரானுங்க. ஏறி இறங்கி வீட்டுக்கு போய் சேர்றதுக்குள்ள ராத்திரி ஆயிரும் போலயே. ம், ஒருத்தனையும் காணுமே. சரி, செத்த நேரம் உட்காருவான். இங்க இருக்க கடைக்கு போயிட்டு வரதுக்குள்ள இவ எங்க போனான்னு தெரியல. ஒரு வார்த்தை மாமியாக்காரி இருக்காளே சொல்லிட்டு போவோன்னு இருக்கா. இவ பாட்டுக்கு வீட்டை திறந்து போட்டுட்டு எங்கேயோ எதுக்கோ போயிடுவா.
அம்மா, அத்தை கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடுடி, அப்புறம் சொல்லலன்னு நினைச்சு ஏதாவது சொல்லுவாங்க. ஏக்கா எதுக்குக்கா, அதான் நீங்க வந்து எடுத்து கொடுத்துட்டீங்கல்ல, இப்ப எதுக்கு உங்கள்ட்ட எல்லாம் சொல்லணும்? அட நீங்க நல்லா வாழ்றத பார்த்தா அவங்களுக்கும் சந்தோஷம் தானே, சொல்லுடியே.
சரி, உங்களுக்காக சொல்றேன். அடி அடி, என்ன ரெண்டு பேரும் அங்கேயே நின்று நிறைய ஏதோ பேசிட்டு இருக்கீங்க? எனக்கு தெரியாம என்ன ரகசியம்? மாமியால எப்படி ஓரம் கட்டிட்டு நம்ம ராஜி ஆளலான்னு யோசிக்கிறீங்களோ?
எத்த அதெல்லாம் இல்லத்த, உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னா உமா வந்திருக்கா.
ம், இவ என்னத்த சொல்ல போறா? சொரக்கா குப்பில்லன்னு. என்னடி சொல்லு.
எத்த, நான் ஒரு வண்டி வாங்கியிருக்கேன்.
என்னது வண்டி வாங்கியிருக்கியா? யாரை கேட்டு வாங்குற? காசு என்ன மரத்துல காய்க்குதா? என் மகன் சிறுக சிறுக சேர்த்து வைக்கிற காசை நீ வண்டி வாங்குறேன், தோடு வாங்குறேன், கொலுசு வாங்குறேன், அப்படி இப்படின்னு செலவு பண்ணியே கரைச்சிருவ போலயே. குடும்ப பொம்பளையா லட்சணமா காசு சேர்த்து வைக்கணுங்கிற அறிவு இருக்கா உனக்கு? இப்போ உனக்கு எங்க போய் என்னத்தை பிடிக்க போறேன்னு வண்டி கேக்குது? வீட்டில் தானே கழுத சும்மா கிடக்க, உனக்கு எதுக்குடி வண்டி? ஒன்று இங்கே வருவ, இல்லை அந்த பழந்தா மண்டை வீட்டுக்கு போவ, இல்லை அந்த பூ கட்டுவாளே அவ வீட்டுக்கு போவ. இந்த நாலு இடத்துக்கு போறதுக்கு உனக்கு வண்டி கேக்குதாக்கும்? இதுக்கு வண்டியை வாங்கியிருக்கேன் என்கிட்டயே தைரியமா வந்து சொல்றேன். என் மகன் எங்க ஓடா உடைச்சு துரும்ப தேஞ்சுக்கிட்டு கிடக்கான், உங்களுக்கு சொகுசு கேக்குதோ சொகுசு?
ஏக்கா இதுக்கு தான் இங்க வரலன்னு சொன்னேன், சொன்னா கேக்குறீங்களா? இருடி இருடி, கோவப்படாதடி. அத்தை விஷயத்தை முத ஒழுங்கா கேளுங்க அத்தை, முழுசா சொன்னதுக்கு அப்புறம் பேசுங்க.
ஆமா, முழுசா சொல்றாளாம் சொரக்கா உப்பு இல்லைன்னு. நல்லா சொல்றாளே.
எத்த வண்டி வாங்கியிருக்குதுன்னு தான் சொன்னது, யாருக்குன்னு சொன்னுச்சா? வாங்கினது உங்க மவனுக்கு தான், உமானுக்கு இல்ல.
என்னது என் மவனுக்கா?
ஆமா உங்க மவனுக்கு தான். கால் கிடக்க நடந்து போய் பஸ் ஏறி போய் போயிட்டு வரத்துக்குள்ள அழுத்து போயிடுறாரு. சரி அதான் அவருக்கு ஒத்தாசையா இருக்குமேன்னு ஒரு வண்டி வாங்கியிருக்கேன்.
ஓ அப்படியா? அப்ப சரி அப்ப சரி. நாலு இடத்துக்கு போற ஆம்பளை அவனுக்கு வண்டி இருந்தா தானே சரிப்பட்டு வரும். சரி சரி, சந்தோஷம் சந்தோஷம்.
முறுக்கு சுட்டு பணம் வந்துச்சு இல்லத்த, அதில் தான் போட்டு வாங்கியிருக்கா.
சரி சரி, ஏதோ உருப்படியா புருஷனுக்கு ஒத்தாசையா செஞ்சா சரிதான்.
எத்த வண்டியை வந்து பாக்குறீங்களா?
இருக்கட்டும் இருக்கட்டும், என் மவனை எடுத்துட்டு வர சொல்லுங்க, அப்ப பாக்குறேன்.
ம் சரி. ஏக்கா நீங்களும் வாங்கக்கா, அவர் வர லேட் ஆயிருச்சு, போனோம்னா சரியா இருக்கும். ஆ வாடி போவோம்.
பரவாயில்ல பரவாயில்ல, நான் கூட இவ தான் காசை கரியாக்குறான்னு பார்த்தேன். பரவாயில்லையே, புருஷனுக்காக யோசிச்சு வண்டியெல்லாம் வாங்கி தந்திருக்கா. பொழைச்சுக்குவா போல. சந்தோஷம் சந்தோஷம்.
உமா சீக்கிரம் செய்டி, தம்பி வந்துட போறாரு.
எப்பா நாலு மணிக்கு வர வேண்டியவன் மணி ஆறு ஆயிடுச்சு. எம்பிட்டு நேரம் கழிச்சு வரான். நடந்து வந்திருந்தா கூட நேரம் வீடு வந்து சேர்ந்துருக்கான் போல. இந்த பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி எம்பிட்டு நேரம் காத்து கிடக்கிறது. என்ன நம்ம வீட்டு வாசல்ல டிவிஎஸ் ஃபிஃப்டி வண்டி நிற்கிது. ம், யாராவது வீட்டுக்கு விருந்தாளி வந்திருப்பாங்களோ? என்ன இருந்தாலும் உள்ள போய் பார்த்தா தெரிய போகுது.
உமா, உமா.
தம்பி வாங்க தம்பி.
அண்ணி நீங்க எப்ப வந்தீங்க?
இப்பதாயா வாங்க. கொடுங்கய்யா, சாப்பாடு பைய கொடுங்க.
இருக்கட்டா நீ. உமா எங்க?
வரா வரா. ஏ உமா சீக்கிரம் வாடி, தம்பி வந்துருச்சு. ஆ வந்துட்டேன்க்கா.
என்ன நீ வீடே கம கம நெய் வாசமா இருக்கு, என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க?
நான் ஒன்றும் செய்யலையா, உங்க பஞ்சாதி தான் ஏதோ செஞ்சிட்டு இருக்கா. வருவா இருங்க. எங்க வந்துட்டீங்களா? ஆ தம்பி இப்பதான் வந்துச்சு. இந்த பால் பாயசத்தை கொண்டு போய் தம்பிகிட்ட கொடு.
ஏங்க
பாயசம் பண்ணேன், சாப்பிடுங்க.
ஆ அதானே பார்த்தேன், என்னடா வீடே கம கம நெய் வாசம் அடிக்குதுன்னு. பாயசம் செஞ்சியா? ஆமா உமா, நான் கூட கேட்கணும்னு நினைச்சேன். வீட்டுக்கு யாரும் புதுசாக விருந்தாளி வந்திருக்காங்களா? வாசல்ல டிவி ஸ்விஃப்ட் நிற்கிது.
எல்லா கதையும் நாங்க சொல்றோம், முதல்ல பாயசத்தை வாங்கி குடிங்க.
நீ முதல்ல நீங்க குடுங்க. நீ
சொன்னா கேளுங்க தம்பி. ஆ முதல்ல தம்பிக்கு பாயசத்தை கொடு. ஆ சரிங்கக்கா, பாயசம் சாப்பிடுங்க.
என்ன இது வந்தது வராத சும்மா கவனிப்பெல்லாம் பலமா இருக்கு. சரி கொடுங்க.
அக்கா வசந்தி வந்துருவாளா? ஆ மாலையோட வரேன்னு சொல்லியிருக்கா, அதெல்லாம் வந்துருவா.
ம் சரிக்கா. சரி இப்போ யாவது சொல்லுங்க, என்ன விஷயம்? வீட்டுக்கு யார் வந்திருக்கா?
ஏங்க இருங்க ஒரு நிமிஷம் வரேன்.
என்ன உமா?
என் கூட வாங்க.
ஏ எங்க?
பேசாம வாங்க.
அண்ணி இங்க பாருங்க, உங்க குழந்தை எப்படி இழுத்துட்டு போறான்னு.
ஆமா ஆமா இழுக்கிறாங்க, வாங்க. இன்னும் சின்ன பிள்ளைகளாவே இருக்குங்க. ஆ இப்பதான் வண்டிக்கே ஒரு அழகு வந்திருக்கு.
ஆமா, ஆயிரமே இருந்தாலும் வசந்தி கையால கட்டின மாலையாச்சே, அழகாக தான் இருக்கும்.
என்னப்பா வசந்தி நெடுவாளி, நீங்க எப்ப வந்தீங்க? வந்தவங்க வாசல்ல என்ன பண்றீங்க?
இல்லைண்ணே இருக்கட்டும். வசந்தி தள்ளு, மாலை நல்லா கட்டியிருக்க போல. ஆ சூப்பரா இருக்குடி.
என்னப்பா இது யாரோட வண்டி? வரப்பே கவனிச்சேன் வண்டி நிக்குதுன்னு. வசந்தி நீ தான் வாங்கியிருக்கியோ?
இல்லைண்ணே எனக்கெல்லாம் இல்லை. எனக்கு எதுக்கு வண்டி? நாலு வீட்டுக்கு க நடந்தே போய் நான் பூ கொடுத்துட்டு வந்துடுவேன்.
அப்போ உன் வீட்டுக்காரருக்கு வாங்கியிருக்கேன்னு சொல்லு.
அதுவும் இல்லைண்ணே, அந்த மனுஷனுக்கு எதுக்கு? குடிச்சிட்டு நடந்து போனாலே அந்த மனுஷன் உளுந்து எந்திரிச்சு தான் வருவார். இதை வண்டி வாங்கி கொடுத்து அனுப்பணும்னு ஏன் ஹாஸ்பிட்டலில் தான் போய் அந்த ஆளை பார்க்கணும். அந்த ஆளுக்கு நான் ஏன் வாங்கி தர போகிறேன்?
ஓ புரிஞ்சு போச்சு நெடுவாளி, நீ தான் வாங்கியிருக்க. எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. ஊரை சுற்றி நடந்து வந்து உனக்கு போகல, அதான் வண்டி எடுத்துக்கிட்டு இனி நம்ம ஊரை சுற்றி வர போற, அப்படி தானே?
என்ன எனக்கு எதுக்குண்ணே வண்டி? காலே எனக்கெல்லாம் சக்கரை மாதிரி சும்மா கிடு கிடு கிடுன்னு ஊரே ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துருவா இந்த நெடுவாளி.
என்னப்பா உனக்கும் இல்லைங்கிற? அண்ணி கண்டுபிடிச்சிட்டேன், நீங்க தான் வாங்கியிருக்கணும், சரிதானே? ஆனா அண்ணன் தான் கார் வச்சிருக்கே, அப்புறம் எதுக்கு வண்டி வாங்குனீங்க? நீங்க எதுவும் ஓட்டிட்டு போலான்னு இருக்கீங்களா? இல்ல உங்க பிசினஸ்க்கு எதுவும் தேவைப்படுமோ?
அடடடடா கொடுந்த நேரே வண்டி எங்க யாருக்கும் கிடையாது, நாங்க யாரும் வாங்கவும் கிடையாது.
அப்புறம்
உங்க சம்சாரம் தான் வாங்கியிருக்குது.
யாரு, உமாவா?
ஆமாங்க நான் தான் வாங்கினேன். நீங்க தினைக்கும் பஸ்ல ஏறி இறங்கி சிரமப்படுறீங்களா? நேரத்துக்கு வந்துட்டு போக முடியலையா?
வேலைக்கு போயிட்டு வரதுக்குள்ள அழுத்து போயிடுறீங்களா? அதான் உங்களுக்காக உங்க பொண்டாட்டி அவ உழைச்சி சம்பாரிச்ச காசுல வண்டி வாங்கி கொடுத்துருக்கா. உமா, ஆமாங்க, உங்களுக்கு ரொம்ப சிரமமா இருக்குல்ல? காலையில ஒம்பது மணி ஆஃபீஸ்க்கு ஆறரை ஏழு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு கிளம்பி ஏழை காலுக்கெல்லாம் வாசல்ல நிற்கிறீங்க. வண்டி இருந்தால் ஒரு எட்டரை மணிக்கு கிளம்புனா கூட போதும்ல, கொஞ்ச நேரம் தூங்கலாம். சாயங்காலம் வரவும் நைட் ஆயிடுது, பஸ்ஸும் கும்பலாக இருக்குன்னு ரொம்ப புலம்புறீங்க. அதான் உங்களுக்காக நானே யோசிச்சு இந்த டிவிஎஸை வாங்கியிருக்கேன். ஒன்றும் புதுசெல்லாம் கிடையாது, செகண்ட்ஸில் பக்கத்தில் ஒருத்தர் கொடுத்தாரு. ரொம்ப ஓடாத வண்டி தான், ஐயர் வீட்டிலேருந்து கேட்டு வாங்கினேன். அம்மா,
எனக்காக எம்பிட்டு தூரம் யோசிக்கிற?
தம்பி, இது சோகப்படுற நேரம் இல்லை தம்பி, சிரிச்சு சந்தோஷமா இருங்க. சம்சாரம் உங்களுக்காக வாங்கி கொடுத்துருக்கா, இதை விட வேற என்ன வேணும்?
ஏண்டி, அந்த காசுல உனக்கு ஏதாவது வாங்கியிருக்கலாம்ல?
எனக்கு என்ன வேணும்? என்னதான் நீங்க நல்லா தானே வச்சிருக்கீங்க, இதுக்கு மேல எனக்கு என்ன வேணும் சொல்லுங்க? உங்களுக்கு தான் வண்டி தேவைப்படுது, அதை வாங்கி தர வேண்டியது என் கடமை தானே. இந்தாங்க, வண்டி சாவி எப்படிங்க?
இருந்தாலும்
புடிங்கண்ணே, உங்களுக்காக உமா எம்பிட்டு ஆசையா வாங்கி கொடுத்துருக்கா, சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே வாங்குங்க.
சரி, என் பொண்டாட்டி உழைச்சி சம்பாரிச்சு அவ காசுல எனக்காக ஒரு பொருள் வாங்கி கொடுத்துருக்கா, எனக்கு அது சந்தோஷம் தான்.
அப்புறம் என்ன, சாவியை வாங்கி ஸ்டார்ட்டை பண்ணி எங்க உமாவை கூட்டிக்கிட்டு ஒரு ரவுண்டு போயிட்டு வாங்க.
அப்படி சொல்லடி வசந்தி, சரியா சொல்லியிருக்கா. என்னக்கா சொல்ற? ரெண்டு பேரும் போயிட்டு வரட்டும்ல.
அப்புறம் அதுக்கு இல்லாமையா, அவங்க ரெண்டு பேரையும் உட்கார வச்சு ஓட்டுறதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் வீட்டுக்கே போவோம். அக்கா, அதெல்லாம் ஒன்றும் வேணாம்க்கா, நீ செவனேன்னு இரு. என்ன தம்பி ஓட்டுவீங்கல்ல? எங்க தங்கச்சியை பத்திரமா ஓட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வந்துருவீங்கல்ல?
இந்த காலையை மாட்டு வண்டியை மட்டும் இல்லை, ஃப்ளைட்டை கூட ஓட்டுவேன். நீங்கள் தைரியமாக உங்கள் தங்கச்சி அனுப்புவீங்க, பத்திரமா கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வந்து தாரேன்.
அப்புறம் என்ன, ரெண்டு பேரும் கிளம்புங்க. அக்கா பரவாயில்லக்கா. ஓ, உமா எனக்கு வெக்கப்படுறா போல, இதெல்லாம் சரிப்பட்டு வராது. அண்ணன் நீங்க வண்டி எடுங்க, அதெல்லாம் தானா ஏறி உக்காருவா.
அப்புறம் என்ன, ஏறிட வேண்டியதான்.
அக்கா என்னக்கா, போயிட்டு வாடி, உன் புருஷனோட தானே போயிட்டு வர சொல்றேன், போயிட்டு வா முதல்ல.
என்ன உங்க தங்கச்சி ஏறுவாளா இல்லையா? இல்லைன்னா நான் பாட்டுக்கு வண்டி எடுத்துட்டு வேற யாராவது ஏற்றிட்டு போயிடுவேன் பார்த்துக்கோங்க.
ஆ ஏத்துவீங்க ஏத்துவீங்க, நாங்க இருக்கிறப்ப மத்தவங்களை ஏத்த விட்டுருவோமா? உமா நீ ஏறி போய் உக்காருடி. ஆ சரிக்கா. எப்பா என் கண்ணையே பட்டுடும் போல இருக்கு, என்ன அழகா இருக்கு. ஏக்கா ஆர்த்தி எடுத்து விட்டுருங்கக்கா. அது இல்லாமையா, அதெல்லாம் அக்கா ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுட்டேன், இதான் வந்துடுறேன். நாய் கண்ணு, நரி கண்ணு, நல்ல கண்ணு, கெட்ட கண்ணு, கொல்லி கண்ணு, பார்த்தவன் கண்ணு, பார்க்காதவன், ஊரு கண்ணு, உறவு கண்ணு, பேய் கண்ணு, பிசாசு கண்ணு, அப்படியே உன் நாத்தனார் கண்ணையும் சேர்த்து போட்டுக்க. ஆ அவ கண்ணு, இவ கண்ணு, எல்லார் கண்ணும் பட்டு போகணும். அக்கா போதும். என்ன உமா அதுக்குள்ள அவசரமா? அண்ணனோட வண்டியில போறதும் சரிதான், கீழே விழுந்துடாத, நல்லா கெட்டியமா பிடிச்சுக்க. சரி தம்பி வண்டி எடுங்க.
பாய்.
அடியே தம்பி நல்லா கெட்டியா பிடிச்சுக்கடி, தோள் மேல கைய போடு.
ஆ சரிக்கா.
வரேன்க்கா. ஆ குழந்தைனாரே, பார்த்து பக்குவமா கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வாங்க.
ம் ம் சரிங்க, நீ போலாமா?
ம்.